Welcome viewers, welcome to our channel. Thiruvarur மாவட்டம் கூந்தலூர். இதில் வந்து ஒரு அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட் வயல் வந்து விற்பனைக்கு இருக்குங்க. விவசாய நிலம் தான். நீங்கள் பார்த்துட்டுருக்கிற இடம் அப்படியே கம்ப்ளீட்டாக வருங்க. ஃபுல்லாக அஞ்சு ஏக்கருமே ரோடு ஃபேஸில் வரும். இது தென்னை மரம் வந்து ஒரு நூறு நூற்றி முப்பது தென்னை மரம் இருக்கும். ஒரு போர்வெல் விட்டுருக்கு. திடல் ஒரு ரெண்டு ஏக்கருக்கு திடல் இருக்கும். பாக்கி ஃபுல்லாகவே வந்து வயல் தாங்க. ஏழரை ஹெச்பி போரு ரோட் ஃபேஸில் வரும். அஞ்சு ஏக்கருமே ரோட் ஃபேஸில் வரும் உங்களுக்கு. கூந்தலூர், நாச்சியார் கோயில், துக்காச்சி அந்த ரூட்டில் காரைக்கால் போகிற ரோட்டில் வர கூந்தலூர் இது. குடவாசல் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் குடவாசல் வந்துடுங்க. இந்த பக்கம் திருடம்பூர் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டரில் திருவிடைமருதூர் வரும். மொத்தம் அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட் இருக்குது. இது அப்படியே திடலாக இருக்கும். புஞ்சை வரும் இந்த தோப்பு. மொத்தம் ஒரு நூற்றி முப்பது தென்னை மரம் இருக்கும். விவசாயத்துக்கு பெஸ்ட்டு. வாட்டர் நல்லாயிருக்கும். மண் நல்ல மண், இது தரமான மண்ணாக இருக்கும். ரோட் ஃபேஸில் இருக்கும். காரைக்கால் ரோட்டில் இருக்குங்க அது. கூந்தலூர் நாச்சியார் கோயிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினெட்டு இருபது கிலோமீட்டர் வரும். குடவாசல் வந்து ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டரில் குடவாசல் வருங்க. அது மாதிரி இந்த லாஸ்ட் எண்டில் ஒரு திடல் இருக்கும். லாஸ்ட்டாக தெரியும் கடை பக்கமாக அது ஒரு திடல் இருக்கும். ரோட் ஃபேஸில் கேட்டு போட்டிருப்பாங்க. அதுலேருந்து உள்ள வந்தீங்கன்னா திடல், அதுக்கப்புறம் வயல் வருங்க. ரெண்டு இடத்துலையும் திடலாக இருக்கும். இதுதான் லாஸ்ட்டாக உள்ள திடல். இது இந்த இடம் ரைட்டில் உள்ள இருக்குது. இதெல்லாம் ஆப்போசிட் லேண்டுங்க இது. இது அந்த இடம் திடல் வரும். இதில் மொத்தம் அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட்டு, குழி இருபத்தையாயிரம் சொல்கிறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
Hey there. Subscribe to my channel.
Thank you thank you for வாட்சிங்.
And also press this bell icon.
அஞ்சு ஏக்கர் அறுபது சென்ட், குழி வந்து இருபத்தஞ்சாயிரம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.